ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சும்மா வேஸ்ட்டாட்டு கிடைக்க பாட்டில் ஏதாவது சரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டிலை தேடினாச்சுன்னா ஒரு குட்டி பாட்டில் கிடச்சிங்க. சரி இந்த பாட்டிலே ஏதாவது அழகாட்டு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சும் போது தான் இந்த யோசனை வந்து. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பாட்டில் ஆர்ட் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். 1K like வந்தாச்சுன்னா நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாட்டில்ஸில் நிறைய வீடியோஸ் வந்து போடுறேன். இப்போ வாங்க நம்ம வந்து பாட்டிலை வந்து எப்படி ஏதாவது புதுசாக க்ரியேட்டிவ் ஆர்ட் பண்ணலான்னு பார்க்க போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாட்டிலை எடுங்க. அந்த பாட்டில் வந்து நல்லா நீட்டாக கழுவிக்கிட்டு எப்படியெல்லாம் நம்மளால் தள்ளி உடைக்க முடியுமோ அப்படியெல்லாம் தள்ளி உடைங்க. அப்போ தான் ஒரு புது வகையான ஒரு ஐடியா வந்து நமக்கு வரும். அதனாலேயே நானும் போட்டு கத்தியெல்லாம் போட்டு தள்ளி எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு ஷேப் வந்து, சரி இந்த ஷேப் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மரக்கட்டை தென்னிலையெல்லாம் இருக்குமே, அந்த சின்ன சின்னதாக உரியுமே, அதை வந்து கட் பண்ணி வந்து பாதை மாதிரி போட்டிருந்தேங்க. அதுக்கப்புறம் பாசி, இது வந்து நிறைய தொட்டி, ரொம்ப நாளான தொட்டி இல்லாட்டா நிறைய நாளான கல்லுலெல்லாம் நல்லா பாசி சூப்பராக இருக்கும். நல்லா க்ரீன் கலரில் வந்து நல்லா அடர்த்தியாக பிடிச்சிருக்கும். அப்படிப்பட்டதை வந்து ரொம்ப மெதுவாக ரொம்ப சின்ன சின்னதாக எடுக்காதுங்க, அழகாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இதில் வைக்கும்போது ஒரு க்ரீன் கலரில் வந்து ஏதோ ஃபாரஸ்ட்டு மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு சரி உடஞ்ச பீஸ் வந்து ஒன்று வேஸ்ட்டாக கிடந்து மேலே வச்சு பார்த்தாச்சுன்னா சூப்பராக தாங்க இருந்து பாசி தொங்க விடக்கு. சரி அதே நம்ம அப்படியே தொங்க விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இதையும் ட்ரை பண்ணோம். அதையும் மேலே வச்சு அப்படியே கம் ஒட்டாமல் வச்சு பார்த்தேன், நிற்கலை. ஸோ அதனால் கம் வந்து ஒட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பாசி வந்து வச்சு பார்த்தாங்க, சூப்பராக நின்று. அதுக்கப்புறம் வீட்டு பக்கத்தில் வந்து குட்டி குட்டி செடி தான் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு 2-3 இடத்த எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு அதை வந்து கொண்டு நெட்டு வச்சு பார்த்தேன். கொஞ்சம் இயற்கையாக பசுமையாக அழகாக தான் இருந்து. அதில் அந்த வேர் மாதிரி ஒன்று இருக்கே, அது வந்து தென்னில் உள்ள வேர், அதையும் கட் பண்ணி வந்து ஒரு மரம் மாதிரி கொஞ்சம் பட்டை மரம் மாதிரி வச்சாச்சுன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் இதழ்களையும் தூவியாச்சுன்னா சூப்பராக இருந்துங்க. எனக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள்.